Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரின் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சங்கீதம் 120ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருக்கும் பொழுது தீர்க்கதரிசியின் மூலமாய் உன் வீட்டின் காரியத்தை ஒழுங்குபடுத்து, நீ பிழைக்க மாட்டீர், நீ மரித்து போவீர் என்று சொல்லி அவனுக்கு சொல்லப்படுகிறது. அப்போது எசேக்கியா ராஜா, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினபடியினால அவன் மிகவும் அழுதபடியினாலும் அவனை குணமாக்கி 3 நாள் ஆலயத்திற்கு போகும்படியான கிருபையையும் 15 ஆண்டுகளையும் அவனுக்கு கூட்டி கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். எசேக்கியாவுடைய காலத்துக்கு பின்பு அவருடைய மகனாகிய மனாசே ராஜ்யத்திற்கு வந்த பொழுது தன் தகப்பனைப் போல அவன் உத்தமனாய் உண்மையாய் ஜீவிக்காமல் ஆலயத்தின் இருபுறங்களிலும் பலிபீடங்களை கட்டி வான சேனைகளுக்கு பலி செலுத்தினது மாத்திரமல்ல, தன் மகனை தீமிதிக்க பண்ணி குறி சொல்லுகிறவர்களையும் இன்னும் நாள் பார்க்கிறவர்களையும் நிமித்தம் பார்க்கிறவர்களையும் நியமித்து தேவனுக்கு விரோதமான பொல்லாப்பான காரியத்தை செய்தபடியினாலே அவன் நெருக்கப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அந்த நேரத்தில் மனாசே 2 நாள் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் எப்படி அவன் நெருக்கப்படுகையில் தேவனாய் கர்த்தரை நோக்கி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கெஞ்சினான். ஜபத்தை கேட்டு அவனை மீண்டுமாய் எருசலேமுக்கு கர்த்தர் கொண்டு வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய நெருக்கம் தேவனால் உண்டானதா? நமக்கு நாமே ஒரு நெருக்கத்தை உண்டு பண்ணிக்கொள்கிறோமா? தேவனால் உண்டான நெருக்கம் என்று சொன்னால் அது நம்மை காக்கிறதும் நம்முடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிறதுமாக இருக்கிறது. நமக்கு நாமே உண்டு பண்ணிக்கொள்கிற நெருக்கம் என்கிறது நம்மை அடிமைத்தனத்துக்குள்ளாய் தள்ளிவிடுகிறது. ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில் நாம் இருந்தாலும் அவரை நோக்கி நாம் கெஞ்சி ஜெபம் பண்ணுவோம் என்று சொன்னால் மீண்டும் அவர் நம்மை மீட்டுக்கொள்வார். கர்த்தர் தம்முடைய வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.